புஷ்பா பார்ட் 2 ரிலீஸ் ஆகி வசூல் ரீதியா ரொம்பவே சூப்பரா வெற்றிகரமா போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் ஃபர்ஸ்ட் டேலயே இந்த ஒரு படம் கிட்டத்தட்ட 250 கோடிக்கும் அதிகமா வசூல் செஞ்சு சாதனை படைச்சிருக்கு அப்படின்றத படக்குழுவே அறிவிச்சிட்டாங்க. அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனாவோட ஆக்டிங்ல ரிலீஸ் ஆன புஷ்பா பார்ட் 2 ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்ட படமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம புஷ்பா பார்த்த படம் எல்லாமே அடுத்த வரது எப்படி இருக்கும் அப்படின்றது எதிர்பார்ப்பு அதிகமா இருந்துச்சு. இந்த ஒரு தருணத்துல புஷ்பா பார்ட் 2 இப்போ எல்லாருக்குமே ஃபுல்ஃபில்லா வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் டேலயே ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பை இந்த ஒரு படம் பூர்த்தி செஞ்சிருச்சு. அதனாலதான் ஃபர்ஸ்ட் நாள்ல மட்டுமே உலக அளவுல 250 கோடிக்கும் அதிகமா வசூலை குவிச்சிருக்கு. வெறும் 3 நாள்ல மட்டும் 500 கோடிக்கும் அதிகமா இந்த ஒரு படம் வசூலை குவிச்சிருக்கு அப்படின்னு ப்ரொடியூசர் கம்பெனி வந்துட்டு இப்போ சொல்லியிருக்காங்க. இதன் மூலமா இந்திய cinema வுல அதிக வேகமா 500 கோடி வசூல் பண்ண சாதனை இந்த ஒரு படத்துக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுகுமாரோட டிரெக்ஷன்ல உருவான இந்த ஒரு படத்துல ராஷ்மிகா மந்தனா, ஃபகத் ஃபாசில் அப்படின்னு பல பேரும் நடிச்சிருந்தாங்க. 5ஆம் தேதி ரிலீஸ் ஆன இந்த ஒரு படம் ரொம்பவே இப்போ சூப்பர் டூப்பர் ஹிட்டா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.